நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஆறாம் வகுப்பு புத்தகம் மூன்றாவது பருவத்தில் இறுதியான பாடம், அதாவது இயல் மூன்று, அதற்குண்டான மிக முக்கியமான குறிப்புகள் என்ன, பயிற்சி வினாக்களுக்கு உண்டான விடைகள் என்ன என்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எடுத்தோன்னே என்ன செயல் பகுதி கொடுத்துருக்காங்கன்னா குற்றால குறவஞ்சி கொடுத்துருக்காங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு பாட்டாக இருந்தது. இப்போ புது சிலபஸில் இந்த பகுதியை எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் இதில் பாடல் வரியில் முதல் இரண்டு வரிகள் படிங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். இந்த முதல் இரண்டு வரிகள் படிங்க. அது இல்லாமல் ரெண்டாவது பாட்டில் முதல் நான்கு வரிகள் படிக்கலாம். ஏன் அப்படின்னா அது பொறுத்துக்கு அடிப்படையாக கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஓட காண்பது அப்படின்னு இந்த பாதியாக கட் பண்ணிடுறாங்க, மாற்றி கொடுத்து பொறுத்துக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. யார் ஆசிரியர்? திரிகூட ராசப்ப கவிராயர். இந்த பாட்டுக்குண்டான பொருள் ரொம்ப அருமையாகவே இருக்கும், படித்து பாருங்க. இங்கே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புன்னா சொல் பொருள், சரிங்களா? சொல்லும் பொருளும் மிக முக்கியம், முழுமையாக படிக்கணும், நூல் குறிப்பு படிச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து மரமும் பழைய குடையும் அப்படிங்கிறது இதில் பாடல் நமக்கு தேவைப்படாது. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த சொல் பொருள் மற்றும் ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, இதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆசிரியர் யார்? அழகிய சொக்கநாத புலவர். எங்கே பிறந்தார்னா தச்சநல்லூர். இதுதான் லாஸ்ட்டாக குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அடுத்து இதில் நூல் குறிப்புன்னு வரும்பொழுது இங்கே பாருங்கள், இரட்டுற மொழிதல். இந்த வார்த்தையை எப்படி பிரிக்கலாம்? இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல் என பிரிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பிரித்தலுக்கு அடிப்படையாக கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த நூல் குறிப்பு மிக முக்கியம், முழுமையாக படிங்க. அடுத்து எது பண்பாடு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு துணைப்பாடம் பாடம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை. அது பள்ளி குழந்தைங்களுக்கு உண்டான ஒரு புரிதலுக்காக ஒரு பாடம் கொடுக்கப்பட்டிருக்கும். இது நமக்கு தேவையில்லை, நம்ம எக்ஸாமுக்கு இது கேட்க போகிறது கிடையாது, அதை விட்டுடலாம். அதே போல் துணைப்பாடம் என்னென்னா வணக்கம் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு துணைப்பாடம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பள்ளி குழந்தைகள் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி வெளி உலகத்தில் இருக்கணும், அதற்குண்டான வந்து ஒரு குணத்தை பற்றி இங்கே பேசியிருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை, சிலபஸில் கிடையாது. இல்லை மிக முக்கியமானது என்னென்னா அடுத்து வரக்கூடியது அது இலக்கணமும் மொழித்திறனும் அப்படிங்கிற பகுதியில் நிறைய பகுதி நமக்கு தேவையானது. புது சிலபஸில் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதில் தேவையான பகுதிகள்லாம் இங்கே இருக்கும். இதில் பாருங்கள் காலம், நம்ம புது பாடத்திட்டத்தில் மூணாவது யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காலம் சார்ந்த பிழைகளை திருத்தி எழுதுகிற மாதிரி இருக்கும். அதற்குண்டான பகுதி தான் இது. இறந்த காலம்னா என்ன, நிகழ்காலம்னா என்ன, எதிர்காலம், அந்த மூன்று காலத்துக்கு உண்டான வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்து இங்கே பாருங்கள், பின்வரும் சொற்றொடர்களுக்கு எதிரே அவை எந்த காலத்தை குறிக்கின்றன அப்படிங்கிறத சொல்றது. அப்போ இந்த வடிவம் கேள்வி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ ஃபாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள், அப்போ இது என்ன? இறந்த காலம். சிங்காரம் கடைக்கு போக மறுத்தான், இது என்ன? இறந்த காலம். பக்கத்தில் இருப்பவனை பார்த்து பார்த்து எழுதுகிறான், ஏன்னா இது நிகழ்காலம். எனக்கு இருக்கின்று என்று வந்துட்டால இது என்ன? நிகழ்காலம் தான் சொல்லுவோம். அடுத்து ஆசிரியர் வந்துடும் கேள்வி கேட்பார், கேட்பார்னா என்ன? எதிர்காலம். அப்போ வார்த்தை கொடுத்து என்ன காலம் என்பது கேள்வியாக வரலாம். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, ஒரு அரு அருமையான தலைப்பு, அடைப்புக்குறிக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். வினைச்சொல் வந்து மாதிரி அடைப்புக்குறியில இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த விடுபட்ட இடத்துல வந்து நிரப்பணும். உதாரணத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க, அன்று நடந்த பேச்சு போட்டியில் ஒரு நான் ஒரு மணி நேரம் பேசினேன். இங்கே பிராக்கெட்டில் பேசுங்கிற வார்த்தை வந்ததுனால பேசினேன்னு நீங்கள் சொல்லிக்கணும். இப்போ அடுத்த விடைகள் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். நேற்று இரவு இந்த பாடத்தை நான் படித்தேன். சரிங்களா? நான் என்பது தன்மை, அது இல்லாமல் இருந்த காலத்தில் நம்ம சொல்லணும் இல்லையா, அப்போ படித்தேன்னு சொல்லிக்கணும். நான் சரி, உன் வீட்டு விருந்துக்கு கட்டாயம் நான் வருவேன். சரிங்களா? எதிர்காலத்தில் தான் அங்கே சொல்கிறாங்க. இதுவுமே நான் என்று தன்மையில் வந்ததுனால வருவேன் தன்மையில தான் முடிக்கணும். அப்பா வந்ததும் திட்டுவார். சரிங்களா? எதிர்காலத்தில் கொண்டு வந்துடணும். நம்ம நடைமுறையில சொல்லி பழக்கப்பட்ட ஒன்று தான். சரிங்களா? அடுத்து இப்போது நான் தமிழ் படிக்கிறேன். இப்பொழுதுன்னு வந்ததுனால தமிழ் படிக்கிறேன் நிகழ்காலத்தில் சொல்லிடணும். சரிங்களா? அடுத்து வர தேவையில்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அகர முதலி அகர வரிசையாக மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பகுதியிலையுமே வந்து மூன்று மூன்று வார்த்தைகள் இருக்குது. இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? தகரம் ஒன்று, தங்கம் இரண்டு, தச்சர் மூணு. அடுத்து பருத்தி ஒன்று, பலகை ரெண்டு, பின்னல் மூணு. அடுத்து சுங்கம் ஒன்று, சுவர் இரண்டு, சூழ்ச்சி மூணு. அடுத்து தென்னை ஒன்று, தேவை இரண்டு, தொழில் மூணு. அடுத்து அண்ணன் ஒன்று, அப்பா இரண்டு, அம்மா மூன்று. அடுத்து மழலை ஒன்று, மளிகை ரெண்டு, மனிதன் மூன்று. நமக்கு இந்த மாதிரி மூன்று வார்த்தைகள்லாம் தரமாட்டாங்க. ஒரு நாலஞ்சு வார்த்தை கொடுத்து அகர வரிசைப்படுத்துகிற மாதிரி தான். இது நம்ம ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்க்காக பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான தகவல் கொடுத்துருப்பாங்க. எழுத்துன்னா என்ன, அதன் பிறகு வந்து சொல்னா என்ன, சொற்றொடர்னா என்ன, இந்த ஒரு அடிப்படையான தகவல் இருக்கும். ஒரு வாக்கியம் என்று வரும் பொழுது அடிப்படையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா இந்த மூன்று தான் அடிப்படையாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து இதில் ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா பதம், மொழி, கிளவி, இது எல்லாமே நாங்கள் வார்த்தை, இது எல்லாமே என்ன சொல்லுக்குண்டான வேறு வார்த்தைகள் இல்லையா? அப்போ இது வந்து இப்போ பொருந்தாச்சொல் வடிவமாக கேள்வியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து எழுத்துக்குண்டான அடிப்படையான தகவல், சுட்டெழுத்துக்கள் ஆ இ உ, வினா எழுத்துகள் இந்த ஐந்து எழுத்துக்கள். இதில் ஏ என்ற எழுத்து எங்கே வரும்? சொல்லின் முதலிலும் இறுதியிலும் நின்று வினா பொருளை தரும். இதெல்லாம் நம்ம பழைய பழைய இதிலே பார்த்துட்டோம் இல்லையா? முதல் பருவத்திலே வந்திருக்கோம். அடுத்து இன எழுத்து, இன எழுத்து அல்லது நட்பு எழுத்துன்னு சொல்லக்கூடிய அந்த வடிவத்தை கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஜஸ்ட் நீங்கள் படித்து பாருங்கள். அடுத்து இது நமக்கு சிலபஸில் வரக்கூடிய ஒரு பகுதி, பிழைகளை களைவது எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி, அதாவது பிழை நேர்வது எப்போது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒற்று பிழை அப்படிங்கிறது பாடலை பிரித்து ஒற்று வருமா வராதா? வரும். ஏன்னா பாடலை ஐ என்பது வெளிப்படையாக வந்திருக்கா, இரண்டாம் வேற்றுமை விரியில ஒற்று வரும். அடுத்து குறில் நெடில் பிழை, இது நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா? தண்ணீர் தண்ணீர் என மாறணும். கடைக்கு போய் வெட்டி, அது என்ன வேட்டி சட்டை வாங்கினான். என்ன கோடுமையா கொடுமை.
குறிலாக மாற்றணும். அப்போ இந்த மாதிரி வடிவமும் கொடுத்து கேட்கலாம். குறில் நடையில் பிழையற்ற தொடர் எது எனவும் கேட்கலாம். அடுத்து துணை எழுத்து பிழை, இது நமக்கு இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கிறீங்க. அப்பாவிக்கு அப்பாவிக்கு பெண்ணும் இல்லை பொன்னும் பொருளும் கிடைத்தது. சோவல் சேவல் சண்டை பார்த்தேன். சரிங்களா? ஆக இந்த பிழை சார்ந்த பகுதி மிக முக்கியமான ஒன்று. அடுத்து சொல்லிலக்கணம், சொல்லுக்குண்டான பொதுவான தகவல் சொல்லப்பட்டிருக்கும். சொல்லு மொத்தம் எத்தனை வகை? பெயர், வினை, இடை, உரி என மொத்தம் எத்தனை வகை? நாலு வகைப்படும் அதான் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து வகைப்பாடுகள் இருக்கும். பெயர் சொல்லை வந்து உண உயர்திணை சொல், அக்ரிணை சொல் என இரண்டாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேம் இதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வினைச்சொல்லுக்குமே வந்திருக்கும். ஜஸ்ட் இதை படித்து பாருங்கள். அடுத்து சொற்றொடர், இந்த பகுதி மிக முக்கியம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, தகுதி தேர்வுகளில் இது கேட்டிருக்காங்க. இந்த வடிவம் முக்கியம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா பிழையான ஒன்று கொடுத்துட்டாங்க, இதற்கான திருத்தமான வடிவம் என்னங்கிறது. இது வந்து என்ன கான்செப்டில் இருக்குது? ஒருமை பன்மை பிழை கான்செப்டில் இருக்குது. காற்று வீசின சரியா தப்பு, காற்று வீசியதுன்னு சொல்லணும். மரங்கள் அசைந்தது சரியா தப்பு, ஏன்னா இது மரங்கள் அசைந்தன, மரங்கள்னா பன்மை, அசைந்தன என்பதும் பன்மைன்னு தான் வரணும். தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான் சரியா, தங்கப்பன் செல்லப்பன் பன்மையை வந்துச்சு, அப்போ சென்றனர்னு வந்திருக்கணும். அடுத்து காலம் அடிப்படையாக, இது நம்ம சிலபஸ்ல இருக்கு இல்லையா, மிக மிக முக்கியம். நான் நாளைக்கு ஊருக்கு போய் சேர்ந்தேன். நாளை என்றால் என்ன? எதிர்காலம். சேர்ந்தேன் என்பது என்ன? இறந்த காலம். அப்போ என்ன வரும்? சேர்வேன் என வரணும். நேற்று பால் பொங்குகிறது, பொங்குகிறது என்பது என்ன? நிகழ்காலம். நேற்று என்பது இறந்த காலம். அப்போ என்ன சொல்லணும்? நேற்று பால் பொங்கியதுன்னு சொல்லணும். ஓகேங்களா? இந்த வடிவம், அதாவது காலம் சார்ந்தும் அது இல்லாமல் வந்து பேர் ஒருமை பன்மை சார்ந்தும் பிழையாக இருந்ததுன்னா மாற்றக்கூடிய வடிவம் நமக்கு புது சிலபஸில் இருக்குது. அடுத்து இடையில வரக்கூடிய பகுதி தேவையில்லை. இங்கே வரக்கூடிய அந்த விடுபட்ட இடம், அதாவது கோடிட்ட இடங்களை நிரப்புக, இந்த கான்செப்ட் நமக்கு தேவை இருக்கு இல்லையா? புலம்ப காண்பது என்ன? கிண்கிணி கொத்து. திருக்குற்றால மக்கள் தேடுவது எது? அறம் மற்றும் பெருமையை தேடுவாங்க. இரு பொருள்பட பாடுவது எது? இரட்டுற மொழிதல். இரண்டு பொருள்பட பாடுவது சரிங்களா? டபுள் மீனிங் நம்ம நடைமுறையில் சொல்கிறோம் பார்த்தீங்களா? இரண்டு பொருள் வர மாதிரி பாடக்கூடியது தான் இரட்டுற மொழிதல். இந்த இரண்டு மொழி சரி இரண்டு பொருள் வர மாதிரி பாடக்கூடிய இந்த வடிவத்துக்கு இன்னொரு பேர் என்ன? ஸ்லேடைன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லேடை பாடுவதில் வல்லவர் யாரு? காளமேக புலவர் தான் மெயின். அதன் பிறகு அழகிய சொக்கநாத புலவர், கீவா ஜெகநாதன், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இடையில வரக்கூடிய பகுதிகள் தேவையில்லை. அடுத்து என்ன? அகரவரிசைப்படுத்துக. இங்கே ஒரு நாலஞ்சு வார்த்தைகள் மேலேயே கொடுத்துருக்காங்க. இல்லை ஃபர்ஸ்ட் என்ன வரும்? அன்பு என்பது தான் ஒன்று. அடுத்து தோட்டம் ரெண்டு, நட்பு மூன்று, பள்ளி நான்கு, மகிழ்ச்சி ஐந்து, விளையாட்டு ஆறு, வீடு ஏழு. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கேள்வியில் ஃபர்ஸ்ட் என்ன வரும்? தேக்கம் ஒன்று, தேங்காய் இரண்டு, பச்சை மூன்று, மஞ்சை நான்கு, மஞ்சைன்னா என்ன? மயில் என்பது அர்த்தம். வட்டம் ஐந்து. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பகுதி நமக்கு தேவையில்லை. இறுதியாக வந்து இதற்கான ஒரு பயிற்சி வினாக்கள் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் தினங்கள் கொடுத்துருப்பாங்க, அது முக்கியம். இப்போ இங்கே பாருங்க, இந்த அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு வார்த்தையை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இது வந்து இரண் இருபொருள் பட பாடக்கூடிய ஒரு வார்த்தை தான்.
நமக்கு தேவையானது பிரித்தெழுதுக. தாமரைன்னு என்ன? ஒரு வகையான மலர். தாக்குடல் மறைன்னு பிரிக்கும் பொழுது தாவுகின்ற மான். அப்போ பிரித்தெழுதி பொருள் தருகை நம்ம கேள்வி வரலாம். பலகைனா ஒரு மரப்பலகை, அதுவே பல கூட்டல் கைனா பல கைகள் அல்லது பலருடைய கைகள்னு சொல்லுவோம். எதிர்பால்னா மது மறுத்து கூறுதல், அவனுடைய எதிர்ப்பால்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுவே எதிர்குடல் பால்னா எதிர்பாலினம், ஆணுக்கு எதிர் என்ன பெண் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. மாமரம், மாமரம் என்று வரும்பொழுது ஒரு வகையான மரம். மா கூட்டல் மரம்னா பெரிய மரம், ஏன்னா மா என்றாலே பெரிய என்பது அர்த்தம். ஆறுதலை, இந்த ஆறுதலை கூறினேன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எதுனா தேற்றினேன் என்பது அர்த்தம். அதுவே ஆறு கூட்டல் தலைனா ஆறு தலைகள். அப்போ சேர்த்து ஒரு பொருள் பிரிந்து மற்றொரு பொருளாக வரதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிமொழி சிலேடைன்னு சொல்லுவாங்க. அணிலக்கணம் சார்பாக நம்ம இதை படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இங்கே வந்து மூன்று காலமாக பிரிச்சுட்டாங்க. இங்கே மேலே வந்து வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எந்தெந்த காலம் அப்படிங்கிறதுக்கு மென்ஷன் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. படித்தேன் இறந்த காலம், வருவேன் எதிர்காலம், நிற்கிறேன் நிகழ்காலம், வந்தேன் இறந்த காலம், படிக்கிறேன் நிகழ்காலம், நிற்பேன் எதிர்காலம், படிப்பேன் எதிர்காலம், வருகிறேன் நிகழ்காலம், நின்றேன் இறந்த காலம், பேசுகிறான் பேசுகிறான் என்ன நிகழ்காலம், சென்றேன் இறந்த காலம், நடிக்கிறான் நிகழ்காலம், நடிப்பான் எதிர்காலம், செல்கிறேன் நிகழ்காலம், பேசுவான் எதிர்காலம், நடித்தான் இறந்த காலம், பேசினான் இறந்த காலம், செல்வேன் எதிர்காலம். இந்த வடிவம் நமக்கு இருக்கு, மிக முக்கியம். ஆக வார்த்தை கொடுத்து என்ன காலம் என்பது கேட்கறது வாய்ப்புகள் அதிகம் அதிகம் சரிங்களா? ஆக நம்ம பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான கேள்வியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆக இந்த மாதிரி கேள்விகள்லாம் நம்ம சந்தோஷத்தில் என்ன பண்ணுவோம், தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ் எண்ணூறு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒவ்வொரு எண்ணுக்கும் உண்டான தமிழ் வடிவம் என்ன அப்படிங்கிறது. இங்கே நம்ம அதை ஓரெழுத்து ஒரு மொழியாக படிச்சணும். கா என்றால் என்ன ஒன்று, உ என்றால் என்ன இரண்டு, இந்த மாதிரி ஓரெழுத்து வடிவமாக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். இதை தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் நமக்கு புது புக்கில் இல்லாத ஒரு தகவல், இந்த பத்துக்கு நாம் என்ன போட்டிருப்பாங்க, பழைய சரி புது சிக்ஸ்த்து புக்கில் என்ன இருக்கும், கா போட்டு பக்கத்தில் சைஃபர் இருக்கும் இல்லையா? ஆனால் இன்னொரு வடிவம்னா எகரம், எகர வடிவமாக இருந்தால் அது பத்து என்பதும் குறிப்பிட்டிருக்கும். அடுத்து அந்த அட்டவணையை பயன்படுத்தி மேலே அந்த தமிழ் எண்ணம் இருக்கு இல்லையா, இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தினங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்களை மட்டும் தமிழ் எண்ணாக மாற்ற சொல்லி கேட்டிருப்பாங்க. நமக்கு அது தேவையில்லை, இந்த டேட்டா நமக்கு தேவை. தொழிலாளர் தினம் என்னைக்கு, மே ஒன்று. காந்தியடிகள் பிறந்த நாள் என்னைக்கு, அக்டோபர் ரெண்டு. இந்த டேட்டாஸ் நமக்கு தேவை. இதை நீங்கள் முழுமையாக படிங்க. ஒரு பத்து பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, முழுமையாக படிங்க. இப்போ மேலே பார்த்துக்கணுன்னா ஒரு சிறிய ஒரு மதிப்பீட்டு வினா மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன பொறுத்துக்க, கூணல்னா என்னென்னா வளைந்த என்பதுதான் அர்த்தம். அதுவே பீற்றல் என்றால் பீந்த என்பது அர்த்தம். சரிங்களா? அருந்து போனது என்பது அர்த்தம். அடுத்து பொருந்தாத இணையை வட்டமிடுக. இறந்த காலம் எழுதுவேன். சரியா?
இறந்த காலம் எழுதுவேன். இது என்ன? நிகழ்காலமா எதிர்காலமா? எதிர்காலம். எழுதுவேன் என்பது எதிர்காலம். அப்போ இது பொருந்தாதது. ஓகேங்களா? அடுத்து சுட்டெழுத்து ஆ இ உ, இது சரிதான். நட்பெழுத்துகள் இன் பா இன் ட, சரிங்களா? இது சரிதானே? சரி சரி, இங்கே சரி கிடையாது இல்லையா? இன்க்கு பக்கத்தில் என்ன வரணும்? ரகரம் வரணும். பகரம் வந்திருக்கு, அப்புறம் ரகரம், ரன்னகரம்னே சொல்லுவோம் இல்லையா அந்த எழுத்தை. அப்போ அது தவறாக இருக்கு. அடுத்து தொடர்களில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துக. நூலைப்படி ஒற்று வருமா வராதா? கட்டாயம் வரும். நேற்று வருவாள். நேற்று என்பது என்ன? இறந்த காலம். வருவாள் என்பது என்ன? எதிர்காலம். அப்போ மாற்றணும், நேற்று வந்தாள் என மாற்றிக்கணும். ஓகேங்களா? ஆக இதோட இந்த மூன்றாம் பருவத்துக்கு உண்டான மூன்றாவது இயல் முடிந்தது. நம்ம அடுத்த பதிவுல இருந்து என்ன பார்க்க போறோம்னா பழைய ஏழாம் வகுப்பு புத்தகங்களை வரிசையாக பார்க்கலாம். நன்றி.